முருக வழிபாட்டுக்குள்ள வந்த நம்ம மனம் என்ன பண்ணும்னா சுத்தி இருக்கிறதெல்லாம் ஏதோ ஒரு விஷயம் இன்னைக்கு நீங்க முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரீங்க இந்த திருச்செந்தூருக்கு வர்றீங்க வந்தோம்னா மறுநாள் வீட்டுல சண்டை வந்துருச்சுன்னா உடனே நம்ம என்ன பண்ணுவோம் இந்த தான் சொன்னா திருச்செந்தூர் போக கூடாதுன்னு நான் வந்துருச்சு இல்லை ஆனா இதுக்கு முன்னாடி என்னமோ சண்டையே போடாம அமைதி புறாவா இருந்த மாதிரியும் திருச்செந்தூர் வந்ததுக்கு தான் சண்டை போட்ட மாதிரியும் நம்ம எல்லாம் பேசுவோம் இதுதான் என்னன்னா நம்ம நீங்க நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க நல்லது செய்யும் போதெல்லாம் மனசு செய்ய முடியாததுக்கு என்னென்ன ரீசன் இருக்கோ அதெல்லாம் சொல்லணும் ஒரு சின்ன உதாரணம் காலையில ஆறு மணிக்கு எந்திரிங்கன்னா அப்பதான் மனசு சொல்லு நேத்து தானே மணி வரைக்கும் வேலை செஞ்சேன் இன்னைக்கு எதுக்கு ஆறு மணிக்கு நீ எந்திரிக்கணும் இதே பத்து மணி வரைக்கும் தூங்குனா அதுக்கு எவ்வளவு நல்ல விஷயம் சொல்ல முடியுமா மனசு எல்லாத்தையும் சொல்லணும் ஒரே ஒரு விஷயம் தாங்க உலகத்துல ஜெயிக்க முடியாத ஒரு விஷயம் இருக்குன்னா அது நம்ம நம்மள ஜெயிக்கிறது அப்படி முருக வழிபாட்டுக்குள்ள வந்து சுவாமி அந்த டெஸ்ட் தான் முதல்ல வைப்பார் நீ உன்ன ஜெயிக்கிறியா முருகனே சூரபத்மனோட பதினெட்டு வருஷம் போர் பண்ணாருன்னு சொல்லுது நினைச்சா ஒரு செகண்ட்ல எல்லாத்தையும் மாற்றக்கூடிய தெய்வமே